தமிழகத்துல 2 நாளா இடி ரெய்டு வந்து ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. முக்கியமா இது வந்து டாஸ்மார்க் ரெய்டு ஒரு பக்கம் நடந்தா, இன்னொரு பக்கம் வந்து திரைப்பட தயாரிப்பாளர் திரு ஆகாஷ் பாஸ்கரன் அவர் தொடர்புடைய இடங்கள்ல ரெய்டு, ரித்திஷ் அவர் தொடர்புடைய இடங்கள்லையும் ரெய்டு நடக்குது. இதுல 2 பேருமே தலைமறைவுன்னு சொல்றாங்க. அவங்களுடைய பயண விவரங்கள் எல்லாமே பாக்குதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன ரெய்டுக்கு பின்னாடி என்ன என்ன நடக்குது? உதயநிதி வரைக்கும் கைது செய்யப்படலாம் அப்படின்லாம் செய்திகள் வருது. பத்திரிகையாளர்களும் நிறைய பேர் அதை அடிக்கோட்டிடுறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகவினுடைய ஆட்சி வந்து திராவிட மாடல் ஆட்சியினுடைய 2.0 மீண்டும் தொடரும் என்று ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கிறார்.
ஆமா.
அதற்கு அப்படியே நேர் எதிராக அதிமுக முகாம் வந்து பாஜகவோடு ஐக்கியமாக இருக்கிறது கூட்டணியின் வழியாக.
ம். ம்.
இப்ப கூட்டணியின் வழியாக பாஜக அதிமுக வந்து ஒன்றிணைந்தாலும் இன்னும் சில கட்சிகள்லாம் வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்தாலும் தமிழ்நாட்டிலே ஒரு வலுவான அரசியல் சூழ்நிலை திமுகவை எதிர்ப்பதற்கான வலுவான காரணங்கள் என்று அவர்களிடத்துல பெரிதாக எதுவும் இல்லை.
ம். ஓகே சார்.
அவர்கள் நம்புற விஷயம் பூரா வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி அத்துமீறல் பண்ணிட்டாங்க, அதை வச்சு யார் அந்த சார்னு ஒரு அரசியல் பண்ணி பார்த்தாங்க.
ஆமா.
சம்பந்தப்பட்டவர்களை யாராக இருந்தா என்ன, எவனா இருந்தா என்னன்னு சொல்லி வழக்கு போட்டு கைது செஞ்சு உள்ள போட்டாங்க.
ம்.
அப்ப அவங்க எதையெல்லாம் ஆயுதமாக எடுக்கிறார்களோ அந்த ஆயுதத்தை எல்லாம் திமுக வந்து மிக லாவகமாக கையாளுகிறது.